வணக்கம். மனித உரிமைகள் மீட்புக்காக செய்திகள் வாசிப்பது நிலா.
விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் பெரம்பை கிராமத்தில் உள்ள தென்றல் நகர் பகுதியில் ஒரு வாரமாக மழை விடாமல் பொழிந்து கொண்டு இருந்தது. இதனால் அங்கு இருக்கும் குடியிருக்கும் மக்கள் வீடுகளில் முட்டிக்கால் அளவுக்கு தண்ணீர் இருந்தது. அப்பகுதியில் உள்ள முருகன் அவர்கள் மக்கள் ஊழல் தடுப்பு இயக்கம் மனித உரிமைகள் மீட்பு இதழ் ரிப்போர்ட் செய்தார். உடனே மனித உரிமைகள் மீட்பு ரிப்போர்ட்டர் ராஜாராம் குமார் அவர்கள் அந்த பஞ்சாயத்து தலைவருக்கு தகவல் கொடுத்து உடனே அப்பகுதியில் வந்து ஜேசிபி இயந்திரம் எடுத்து வந்து உடனே சரி செய்து சென்றார்கள். பஞ்சாயத்து தலைவர் இந்திரா சக்திவேல் அவர்கள் மற்றும் கிளர்க் உத்தர குமார் அவர்கள், உதவியாளர் மதன் அவர்கள், வார்டு நம்பர் கிருஷ்ணராஜ் அவர்கள் இந்த தண்ணீர் போகுவதற்கு வாக்கிலை சரி செய்து கொடுத்தார்கள். அப்பகுதி மக்கள் அவர்களை பாராட்டினார்கள். ஒரே குடும்பத்தை சேர்ந்த 4 பேர் உயிரிழப்பு. ஐதராபாத்தில் இருந்து பெங்களூரு நோக்கிச் சென்ற ஆம்னி பேருந்து தீ விபத்தில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த தந்தை ரமேஷ் 36 வயது, தாய் அனுஷா 32 வயது மற்றும் இரு குழந்தைகள் மகன் யஸ்வந்த் 8 வயது, மகள் மன்விதா 6 வயது தீயில் கருகி உயிரிழந்தார்கள். வங்கக்கடலில் உருவாகிறது மோன்டா புயல். வங்கக்கடலில் 27ஆம் தேதி உருவாகும் புயலுக்கு மோன்டா என பெயரிடப்பட உள்ளது. வங்கக்கடலில் நிலவும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி 26ஆம் தேதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் 27ஆம் தேதி புயலாகவும் வலுப்பெறும்.